இப்போ வந்து வெஸ்ட் ஏசியா அல்லது மிடில் ஈஸ்ட் அல்லது வளைகுடா நாடுகளில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு அப்டேட் பார்ப்போம். நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க, இஸ்ரேலிய போர் விமானங்கள் சிரிய எல்லையில் உள்ள ரஷ்யன் அம்யூனிஷன் டிப்போ வந்து அட்டாக் பண்ணி அதில் இருக்கிற ஆயுதங்கள்லாம் அழிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த ரஷ்யன் அம்யூனிஷன் டிப்போ வந்து அங்கே எதுக்கு இருக்குன்னு சொன்னால், ஒன்று வந்து சிரியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஐசிஸ் தீவிரவாதிகளுக்கு எகென்ஸ்டாக ரஷ்யா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆசாத்துக்கு. அதற்காக இவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்கிறார்கள் ஒன்று. இரண்டாவது, இந்த ஆயுதங்கள் வந்து ஈரானிற்கு போவதற்காக வைத்திருக்கிறார்கள். இந்த ரஷ்யன் நார்த் கொரியன் ஆயுதங்கள் ஈரானுக்கு சென்றுவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இஸ்ரேல் போர் விமானங்கள் அதை அழித்து விட்டன. இதனால ரஷ்யா கடுங்கோபத்தில் இருக்கு அப்படின்லாம் ஒரு சில செய்திகள் வந்திருக்கு. அந்த மாதிரிலாம் வந்து கோபப்படுறதுக்கான அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வருத்தப்படுறதுக்கான அவசியம்தான். All is fair in love and war அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உக்ரைனில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க ரஷ்யா, இதே மாதிரி ஆயுத கிடங்குகளை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைன் வந்து ரஷ்யாவினுடைய ஆயுத கிடங்குகளை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சண்டை போர் அப்படின்னு வர்றப்ப இது வந்து ஒரு இயல்பு தான். இதில் வந்து ஆச்சரியப்படவோ அல்லது வருத்தப்படவோ தேவையில்லை. இது வந்து ஒரு சண்டையில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு, ஹேப்பனிங்ஸ். இந்த சமயத்தில் ரஷ்யன் அம்பாசிடர் வந்து எக்ஸ் வலைதளத்தில் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறதாக பார்த்தேன். இது மாதிரி மொத்தம் பதினஞ்சு லட்சம் மக்கள் இஸ்ரேலில் இருக்கிறாங்க, அவர்களெல்லாம் வெளியேற வேண்டும். அதுபோன்று லெபனான்ல இருந்து ரஷ்யர்கள்லாம் வெளியேற வேண்டும். Something is going to happen big அல்ல something big is going to happen அப்படின்னு சொல்லி ரஷ்யா சொல்லியிருக்காங்க. எனவே இது வந்து ரஷ்யாவும் அந்த ஈரானுக்கு ஆதரவாக இறங்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு பிம்பம் வெளியே தெரியுது. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ரஷ்யா எல்லா மக்களையும் வெளியேற்ற முடியாது. பதினஞ்சு லட்சம் மக்களை வந்து இஸ்ரேலிருந்து வெளியேற்றுவது என்பது ஒரு சாதாரண காரியம் அல்ல. இன்னொரு எக்ஸ் வலைதளத்தில் ஒரு சென்சேஷன் நியூஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும். பழைய prime minister of U K Boris Johnson, அவர் ஒரு எக்ஸ் வலைதளம் தான், பழைய ட்விட்டர், அதில் வந்து சொல்லியிருக்காரு. இது மாதிரி நானும் பிபி, அதாவது Benjamin Netanyahu Israeli prime minister ரெண்டு பேரும் ஒரு ரூமில் சந்தித்து பேசிகிட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் திடீர்னு நான் வந்து ரெஸ்ட் ரூம், இந்த வெஸ்டர்ன் கண்டிஷன்லாம் ரெஸ்ட் ரூம்னா வந்து டாய்லெட் பாத்ரூமை தான் சொல்லுவாங்க. நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்தாராம். அப்புறம் வழக்கமாக ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணுறப்போ உள்ளே வந்து ஒரு பக் இருக்குது. பக் அப்படின்னு சொன்னால் இது மாதிரி உள்ளே பேசிகிட்டு இருக்கிற விஷயங்களை டிரான்ஸ்மிட்டர் மூலமாக வெளியிருந்தே வந்து அதை ரெக்கார்ட் பண்ண முடியும். அது வந்து தான் பக்கிங் அல்லது பக்குன்னு சொல்லுவாங்க. நார்மலாக எந்த விஐபி போனாலும் சரி, உதாரணமாக இப்போ நம்முடைய சிஎம் இருக்கார். இப்போ சிஎம் வந்து விழுப்புரம் போகிறாருன்னா ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்குறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த தங்குறப்போ அந்த சிஎம் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் என்ன பண்ணுவாங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து சானிடைஸ் பண்ணுவாங்க அந்த ரூமை. சானிடைஸ் அப்படிங்கிறது வந்து சுத்தப்படுத்துறது இல்லை, இது வந்து செக்யூரிட்டி பாயிண்ட் ஆஃப் வியூவில் சானிடைஸ் அப்படின்னு சொன்னால் உள்ளே ஏதாவது வந்து ஸ்பையிங் டிவைஸ் இருக்கா, அதான் பக்கிங் டிவைஸ், டிரான்ஸ்மிட்டர்ஸ் இதெல்லாம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க வந்து நிறைய கேட்ஜெட்ஸ் இருக்குது, அதை வச்சு ஒவ்வொரு இடமா தேடுவாங்க. கார்பெட் தேடுவாங்க, டெலிஃபோன் தேடுவாங்க, லைட்டு, டாய்லெட் இதெல்லாமே தேடிட்டு இருப்பாங்க. அதுக்கு பேர் தான் வந்து ஆன்டி பக்கிங் செக் அப்படின்னு சொல்லி பேர். அதே மாதிரி அந்த ரூமை விட்டு வெளியே போன பின்னாடி மறுபடியும் ஒரு தடவை செக் பண்ணுவாங்க உள்ள ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி தான் வந்து U K prime minister Boris Johnson அவரும் பிபியும் பேசிகிட்டு இருந்து அதெல்லாம் முடித்த பின்னாடி அந்த ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கிங் டிவைஸ் இருந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை, நெத்தானியாகவே கொண்டு போய் வச்சாரா இல்லையா அப்படின்னு சொல்ல முடியாது. இஸ்ரேலிய மக்களை பொறுத்தளவில் ஒவ்வொருவரும் ஒரு மொசாத் உறுப்பினர்கள் போல தான் செயல்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சர்வைவல், காலம் காலமாக அவர்கள் வந்து பல்வேறு மன்னர்களால் துன்புறுத்தப்பட்டவர்கள். ஏன்னா இவங்க வந்து எப்பவுமே கொஞ்சம் மற்றவங்களோட இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி இன்ட்ரெஸ்ட்டுக்கு மணி லெண்டிங் பண்ணிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. அதனால் மற்றவர்களுக்கெல்லாம் பிடிக்கல, அதனால தான் இவர்களை அழிக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் யூதர்களை பொறுத்தளவில் அவங்களுக்கு வந்து சர்வைவல், அதாவது தன்னுடைய உயிரை பாதுகாப்பது, தன்னுடைய இனத்தை பாதுகாப்பது என்பது மிகவும் முக்கியம். அதற்காக ஒவ்வொருவரும் ஒரு மொசாத் ஏஜென்ட் போல் தான் செயல்படுவார்கள். இதில் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, லெபனானுக்கு வருவோம். இப்போ லெபனானில் வந்து தரைவழி தாக்குதலை வந்து தீவிரப்படுத்தியிருக்காங்க. இந்த தரைவழி தாக்குதலில் கிட்டத்தட்ட பன்னெண்டு இஸ்ரேலிய வீரர்கள் இறந்து விட்டார்கள். ஹெஸ்புல்லாவை பொறுத்தவரை தரைவழியில் அவங்க ஸ்ட்ராங், ஃபைட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் நிறையவே இருக்குது. இஸ்ரேலை பொறுத்தவரை அவங்க வந்து எதில் ஸ்ட்ராங்னா விமானப்படையில், கப்பற்படையில், அதே போல் டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ், அந்த தொழில்நுட்பத்தை உபயோகப்படுத்துறதுல வந்து அவர்கள் மிகப்பெரிய வல்லுநர்கள். ஆனால் இந்த தரைப்படை வழியாக போய் வந்து நேரடியாக தாக்குதல் அப்படிங்கிறதுல கொஞ்சம் அவங்க பலவீனம் தான் இருக்குது அவங்ககிட்ட. ஆனால் அந்த ஹெஸ்புல்லாவை பொறுத்தளவில் அவர்கள் தரைவழி தாக்குதல் எக்ஸ்பர்ட். ஏன்னா பூரா டனலை பறித்து பறித்து உள்ளே போய் தங்கி காற்று இல்லாமல் ஆக்சிஜன் இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கிறதுனால அவங்க எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் அவர்கள் சமாளித்து எதிரிகளை தாக்க முடியும். அதனால பதினோரு சோல்ஜர்ஸ் இறந்த உடனே பெஞ்சமின் நேத்தானியோக ஒரு எக்ஸ் வலைதளத்தில் பதிவு பண்ணியிருந்தார், அவர்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு அவங்க ஒவ்வொரு சோல்ஜர்னுடைய உயிரும் முக்கியம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்கிறாங்க. இதனால் வான்வழி தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த தஹியே அப்படிங்கிறது சவுத் லெபனானில் உள்ள ஒரு முக்கிய பகுதி. அங்கே தான் அந்த ஹெஸ்புல்லாவை சேர்ந்தவர்கள் அதிக அளவில் இருக்கின்றார்கள். தரைவழி தாக்குதல், வான்வழி தாக்குதல் ஒரு போயிட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஹமாஸ் பகுதியிலையும் தாக்குதல் நடந்துட்டுருக்கு. வெஸ்ட் பேங்க்லேயும் இஸ்ரேல் தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸில் ஃபௌசியா அப்படிங்கிற ஒரு பொண்ணை பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அந்த பொண்ணு வந்து பதினோரு வயசாக இருக்கிறப்போ ஈராக்கில் இருக்கிற ஐசிஸ் கடத்தி கொண்டுட்டு வந்து காசா பகுதியில் வச்சிருந்ததாகவும், இப்போது பத்து வருஷத்துக்கு பின்னாடி இஸ்ரேலினுடைய ஆப்ரேஷனில் டனலுக்குள்ள இருந்து அந்த பெண்ணை மீட்டெடுத்து ஈராக்கு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வயசு இருபத்தி ஒன்று. இது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லி எக்ஸ் வலைதளத்திலேயே இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இப்படியே போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து ஹவுத்தீஸ் வந்து ஒரு அவங்களும் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த மத்திய தரைக்கடல், செங்கடல் பகுதியில் போயிட்டுருக்கிற அந்த கப்பல்கள், சரக்கு கப்பல்களுக்கு all the best, we are going to target you, எங்களுடைய வாழ்த்துக்கள், நீங்கள் தாக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஈரானில் வந்து நாலு வருஷத்துக்கு பின்னாடி அயதுல்லா கமேனி வந்து ஒரு ப்ரேயரில் பேச போகிறார். அவர் வந்து பதுங்கு குழியிலிருந்து வந்துட்டு இன்னைக்கு பேச போகிறார் மக்கள்கிட்ட. என்ன பேச போகிறார் அப்படிங்கிறத எல்லோரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஹசன் நஸ்ராலனுடைய இறுதி ஊர்வலத்தையும் இன்னைக்கு நடத்துறதாக ஈரான் முடிவு செஞ்சிருக்கு. அயதுல்லா காமேனி வந்து அவருக்கு வயசு எழுபதுக்கு மேலே ஆயிடுச்சு. அவர் தான் சுப்ரீம் லீடர் இல்லை ஈரானில். இவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் சட்டம். அந்த மாதிரியான ஒரு அரசாங்கம் அந்த ஈரான் அரசாங்கம். இந்த சமயத்தில் அவர் தைரியமாக வந்து பண்ணுறாரு, வேற வழி கிடையாது. இதற்கிடையில் வந்து மிலிட்ரி அனலிஸ்ட் அல் ஜசீரா டிவிக்கு ஒரு பேட்டி கொடுத்ததுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேல் எப்படி இந்த பேஜர் வெடிகுண்டுகள், வாக்கி டாக்கி வெடிகுண்டுகள் எல்லாம் வந்து நடத்தியதோ அதுபோன்று மீண்டும் ஒரு ஹை வேல்யூ டார்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது உயர்மட்ட தலைவர்களை கொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு வந்து இஸ்மாயில் கோனி அப்படிங்கிற ஒரு கமாண்டர், அவர் தான் வந்து குட்ஸ் ஃபோர்ஸ் ஐஆர்ஜிசி அப்படின்னுடைய முக்கியமான தலைவர், அந்த குட்ஸ் ஃபோர்ஸ் பிரிவினுடைய தலைவர், அவரை கொல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஐஆர்ஜிசியினுடைய சீஃப் அவர் யாருன்னா சலாமி, அவரையும் வந்து டார்கெட்டட் அசாசினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் உளவு அமைப்போ அல்லது விமானங்களோ அவரை கொல்வதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லோருமே யூகிக்கக்கூடிய விஷயம்தான். அப்படி ஒருவேளை இவர்கள் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டால் ஈரான் மீண்டும் ஏவுகணை தாக்குதலை நடத்தும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதேபோல் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் வந்து சொல்லியிருக்காரு, வெஸ்ட் ஏசியா, மிடில் ஈஸ்ட் இந்த வளைகுடா நாட்டு பகுதியில் வந்து போர் பதட்டம் தணிய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. போன வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி தான் அந்த ஹமாஸ் வந்து இஸ்ரேலை அட்டாக் பண்றாங்க. இன்னைக்கு தேதி வந்து அஞ்சாயிருச்சு, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. இந்த ஒரு வருடம் நிறைவு பெறுகின்ற நேரத்தில் ஈரான்ல அயதுல்லா கமைனி வந்து ஒரு பிரேயரில் பேச போறார். அவர் பேசுவது என்னவாக இருக்குன்னா, இந்த Zionist regime, evil regime, America வந்து இதை சப்போர்ட் பண்றாங்க, இவர்களை அழிப்பதே ஒழிப்பதே எங்களுடைய நோக்கம். ஒவ்வொரு இஸ்லாமிய சகோதரரும் நம்மிடம் இருக்கின்ற வேற்றுமைகளை மறந்துவிட்டு நாம் அனைவரும் சகோதரர்களாக ஒன்றுபட்டு அமெரிக்கா நடத்துகின்ற ஆதிக்கம், இஸ்ரேல் மூலமாக நடத்துகின்ற இந்த பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும். அதற்கு அனைத்து அரபு நாடுகளும் ஒன்று சேர்வோம் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அரபு நாடுகள் அயதுல்லா காமினியினுடைய தலைமையில் ஒன்று சேர விரும்பவில்லை. இப்போ ஏற்கனவே வளைகுடா நாடுகளில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு சண்டை வந்ததுன்னா அதில் நாங்கள் வந்து நடுநிலை வகிப்போம் அப்படின்னு சொல்லி Qatar, Saudi Arabia, Kuwait, Bahrain இது போன்ற நாடுகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து வழக்கமாக சொல்கிறதான். இவங்களுடைய பெர்மிஷன் வாங்கிட்டு அமெரிக்கா தன்னுடைய மிசைல்ஸ் எல்லாம் விட போகிறதில்ல. எப்படி இருந்தாலும் இந்த நாடுகளுடைய வான்வெளி எல்லையில் தான் அந்த மிசைல்ஸ் போக முடியும். அதை அட்டாக் பண்ணுறப்ப இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. இந்த அறிவிப்புகள் ஒரு சாதாரணமாக வரக்கூடிய அறிவிப்புகள் தான். இப்படி ஒரு சூழ்நிலையில் எங்கு பார்த்தாலும் பதட்டம். உக்ரைனில் வந்து ஒரு நான் நியூக்ளியர் பாம், அது வந்து தெர்மோபேரிக் பாம் அப்படிங்கிறத வந்து கார்கி ஒப்லாஸ்ட் பகுதியில் பயன்படுத்தியதாக சொல்லி ஒரு தகவல் இருக்குது. இந்த தகவல் எவ்வளவு உண்மைன்னு தெரியல. இந்த நான் நியூக்ளியர் பாம் அல்லது அணு ஆயுதம் இல்லாமல் அணு ஆயுதம் போன்ற ஒரு வெடிகுண்டு. இது என்ன செய்யணும்னா, அணு ஆயுதம் மாதிரியே அந்த வெடிகுண்டு விழுந்த உடனே, அது ஏவுகணையில் வச்சிருக்கிறதோ அல்லது வான்வெளியிலிருந்து தாக்கினாலோ, அது கீழே விழுந்த உடனே அந்த பகுதியில் இருக்கிற அந்த பிராணவாயு ஆக்சிஜன் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாத்தையுமே அப்படியே வந்து சக் பண்ணும், உறிஞ்சி அந்த பகுதியெல்லாம் வெடிச்சு சிதறும், ஒரு பெரிய ஹீட் ஜெனரேட் ஆகும். இது வந்து ஒரு பார்த்தா நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன், அணு ஆயுத தாக்குதலில் எப்படி நடக்குமோ அந்த ஹிரோசிமா நாகசாக்கியில் நடந்தது மாதிரி இருக்கும். ஆனால் அது அணு ஆயுத பரவல் இருக்காது. இது எதுக்கு அப்படின்னா உக்ரைனை வந்து ஒரு பயமுறுத்துவதற்காக அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எங்க பார்த்தாலும் உலகத்துல பிரச்சனையாவே இருக்கு. ஜோ பைடனுக்கும் கமலா ஹாரிஸ்க்கும் என்ன பிரச்சனைனா, இப்ப நவம்பர்ல எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ஒரு மாசம் கூட இல்லை. அந்த சமயத்துல இப்ப வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஒரு மோதல், இதனால என்ன ஆகுமோ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பதட்டம். இதனுடைய விளைவு அந்த தேர்தலில் ஒரு தாக்கமாக எதிரொலிக்குமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம். இது வந்து இயற்கை தான். அவங்கள பொறுத்தவரை அவங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், ட்ரம்ப் வெற்றி பெறக்கூடாது அப்படிங்கிறதான். ஆனால் இந்த இஸ்ரேலை வந்து ட்ரம்ப்பும் சரி ஜோ பைடனும் சரி ரெண்டு பேருமே யார் அதிகம் சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறதுல போட்டா போட்டி போட்டு சப்போர்ட் பண்றாங்க. எப்படி வேண்டுமானாலும் அவர்கள் உதவட்டும்.
ஆனால் நம்மை பொறுத்தளவில் அமைதி நிலவ வேண்டும். ஈரான் வந்து அந்த வெஸ்ட் ஏசியா அல்லது வளைகுடா நாடுகள் அல்லது மிடில் ஈஸ்ட் சொல்லக்கூடிய அந்த பகுதியில் தன்னுடைய ஆளுமையை விட்டுவிட வேண்டும். ஏன்னா ஈரான் சொல்றதை வந்து ஈஜிப்தோ சவுதி அரேபியாவோ ஈராகோ அதிகமாக கேட்க போறதில்லை. அவர்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு அரசியல்கள் இருக்கின்றன. என்னை பொறுத்தளவில் ஈரான், ஹமாஸ், ஹஸ்புல்லா, ஹவுதீஸ் இவர்களுக்கு கொடுக்கப்படும் ஆயுதங்களையும் நிதி உதவியும் நிறுத்தினாலே இந்த சண்டை முடிவுக்கு வந்துவிடும். பின்பு அமைதி ஒப்பந்தத்தை அவர்கள் நாட வேண்டும். அப்படி நாடுகின்ற பொழுதுதான் எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும். இந்த மொசாத் அதை பார்த்து எல்லோரும் பயப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐஆர்ஜிசி அதனுடைய கமாண்டர்ஸ் தலைவர், கட்ஸ் ஃபோர்ஸுடைய தலைவர் எல்லாத்தையும் கொல்வதற்கு திட்டம் போட்டிருக்கிறாங்க. இப்போ உதாரணமாக இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு பாம்பு உள்ளே வந்துருச்சு, அது தெரியுது. ஆனால் அந்த பாம்பு எங்கே இருக்குன்னு தெரியல, அதை வெளியே அனுப்ப முடியல அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து இருக்க முடியுமா, தூங்க முடியுமா? ஒரே பதட்டமாக இருக்கும். அது மாதிரி எந்த உளவு அமைப்பும் ஒரு நிர்வாகத்திலேயோ அல்லது வேறு ஒரு பிரிவிலேயோ வந்து ஊடுருவிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அமைப்புக்கு எப்பொழுதும் ஒரு ஆபத்து இருக்கத்தான் செய்யும். மொசாத்தை பொறுத்தளவில் அவர்கள் ஒரு நாகபாம்பு போன்று ஒரு வீட்டில் நுழைந்தவர்கள் மாதிரி தான். ஈரானில் இருக்கிற அந்த நிர்வாக அமைப்பில் வந்து மொசாத் உள்ள ஊடுருவிட்டாங்க. அது அந்த உள்ள பாம்பு உள்ளே போன மாதிரி அது கண்டுபிடிக்கணும். அந்த பாம்பை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் நாகபாம்பை என்றாவது ஒரு நாள் எப்படியாவது கொத்திவிடும். அது போன்று தான் இப்போ வீட்டுக்குள்ளே பாம்பு இருந்துட்டு அந்த மக்கள் அங்கே இருக்கிற மாதிரி தான் இப்போ அயதுல்லா அலி காமைனி, இஸ்லாமிய புரட்சிகர படை அமைப்பினர் இவர்களெல்லாம் அப்படித்தான் இருக்கிறாங்க. நம்ம சொல்கிறது இந்த பாம்புகளுக்கும் வேலை இல்லை, மக்களும் பதட்டப்பட தேவையில்லை, எல்லோரும் அமைதியாக இருக்க வேண்டும். அதுதான் உங்களுடைய விருப்பம், நம்முடைய விருப்பம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சேனலை பார்க்குறவங்க தயவுசெய்து நீங்கள் வந்து அடிச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, வார்த்தைகளால் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம இதை போய் இவங்களுக்கு ஆதரவு அவங்களுக்கு ஆதரவுங்கிறது மாதிரி இல்லை. இது ஒரு செய்தி மாதிரி என்ன நடக்குது அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகம் எப்படி நடக்குது, உலக தலைவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அப்டேட்ஸ். நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் எப்போவுமே. அதை வந்து ஒரு பாரபட்சம் இல்லாமல் நம்ம அணுக வேண்டும். ஒரு ஒருதலை பட்சமாக எதையுமே நாம் எடுக்கக்கூடாது. ஒரு நிலைப்பாடு என்பது ஒரு நடுநிலைமையான நிலைப்பாடு, ஓப்பன் மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓப்பன் மைண்ட், அதோடு நாம் விஷயத்தை அணுக வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அதை சரியாக சீராக பார்க்க முடியும், சிந்திக்க முடியும், அணுக முடியும்.